சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஆர்டிஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சகோதரர் தொடர்ந்து ஆர்டிஐ சம்மந்தமான தகவல்கள் தான் நம்மளோட சேனலில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு ஆர்டிஐ வந்து நம்ம கையில் எடுக்கும்போது ஈஸியாக எல்லாருக்குமே அதை டக்குன்னு எடுத்துருவோம். ரெண்டாவது அதுக்கான மேல்முறையீடு ஃபஸ்ட் நம்ம ஈஸியாக பண்ணிடுவோம். ஆனால் ரெண்டாம் மேல்முறையீடு பண்ணுறது எப்படி, ஸோ அதை அதுக்கான நடைமுறை என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாதனால அதோட ஃபார்மேட் கொடுங்க, அதை எப்படி செய்கிறது, இல்லை எங்களோட வழக்கை வந்து நாங்கள் எப்படி ட்ரேஸ் பண்ணி பார்க்குறது, எங்களோட எங்களோட வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குதா அப்படிங்கிற நிறைய தகவல்களை கேட்டவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் மொத்தமாக ஒரு விழிப்புணர்வு நம்ம கொடுக்கணும். அதாவது பொத்தம் பொதுவாக இரண்டாம் மேல்முறையீடு குறித்த அனைத்து தகவல்களையும் நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த சிறப்பு காணொலியை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்முடைய சேனலுக்கு திரு சகோதரர் காளி அவங்க வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நிறைய விஷயங்களை குறித்து அவங்க நம்முடைய சேனலை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதாச்சும் செய் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. ஆர்டிஐ சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லாமே அவங்க சேனல்லையும் தொடர்ந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்க சேனலோட லிங்க் நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய தகவல்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கி இந்த இரண்டாம் மேல்முறை குறித்த தகவலை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பொதுவாகவே இந்த இரண்டாம் மேல்முறையீடு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு பத்தலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே அப்படின்னா நிறைய பேர் அது சம்மந்தமாக நம்மகிட்ட கேள்வி எழுப்பினவண்ணம் இருக்கிறாங்க. இந்த இரண்டாம் மேல்முறை என்ன, இதை ஏன் வந்து செய்யணும், அதனால வந்து அவங்க நம்மளுக்கு என்ன பர்பஸ் நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க, இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இரண்டாவது மேல்முறையீடு வந்து இரண்டாவது மேல்முறையீடு செய்ய பண்ண இதெல்லாம் விசாரிக்கிறதுக்காகவே தமிழ்நாடு தகவல் ஆணையம் சொல்லிட்டு ஒரு ஆணையம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ஆணையம் இருக்குது.
ம்
இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்துக்குமே ஒவ்வொரு ஆணையம் வந்து ஒவ்வொரு உச்ச நீ உயர் நீதிமன்றம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தமிழ்நாடு தகவல் ஆணையம் மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தலைமை தகவல் தகவல் ஆணையம் வந்து இருக்குது. நம்ம இதில் பார்த்திங்கன்னா பொது தகவல் அலுவலருக்கு முத முதல்ல நம்ம மனு செய்கிறோம். பொது தகவல் அலுவலர் வந்து த பதில் தந்துடுறாங்க, இல்லை தரவே இல்லை, இல்லை தந்த பதில் அரைகுறையாக இருக்குது, இல்லை பாதி தகவலை தந்திருக்காங்க, இல்லை மறைச்சி வேறு மாதிரி தந்திருக்காங்க. இந்த மாதிரி காரணங்களை நம்ம முதல் மேல்முறையீடு செய்வோம். இந்த முதல் த பொது தகவல் அலுவலர் செய்த தவறுகளையோ அல்லது கொடுக்காத த தகவல்களையோ முதல் மேல்முறையீட்டில் நம்ம கேட்போம். ஒருவேளை முதல் மேல்முறையீட்லையும் பொது தகவல் அலுவலர் என்ன பண்ணாங்களோ அதே தான் முதல் மேல்முறையீட்டு அலுவலரும் செஞ்சுருந்தாங்கன்னா நமக்கு வேறு எங்கே போய் நம்ம அந்த தகவலை பெற்றுக்கொள்கிற சூழ்நிலையில் தான் நம்ம இரண்டாவது மேல்முறையீடு செய்கிறோம். இரண்டாவது மேல்முறையீடும் தமிழ்நாடு தகவல் ஆணையம் தான் ஃபுல்லாக நம்ம கையாளுவாங்க. அது இதுக்கு பார்த்திங்கன்னா இது ரெண்டுலேயும் கிடைக்காத தகவலை வந்து கண்டிப்பாக நம்ம தகவல் ஆணையம் போனால் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இரண்டாவது மேல்முறையீடு வந்து எல்லாருமே செய்கிறாங்க. செஞ்சதில் பல பேருக்கு வந்து பல தகவல் வந்து கிடைக்க பெற்றிருக்குது. அங்கே வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையர் அவர்கள் தான் எல்லா மனுக்களையும் விசாரித்து அதுக்கான தகவலை வந்து நேரடியாக இப்போ கொரோனா காரணன்றதால ஃபோன் மூலமாக விசாரிக்கிறாங்க. இல்லைனா நேரடியாக சம்மந்தப்பட்ட பொது தகவல் அலுவலரையும் மனுதாரரையும் வர வச்சு நேரடியாக ஒரு நீதிமன்றத்தில் விசாரணை செய்கிற மாதிரி விசாரித்து அதற்கான தகவலை வந்து பெற்று தருவாங்க. சார்,
ஓகே.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, பெரும்பகுதியாக இந்த தகவல் ஆணையத்துக்கு போயிட்டால், அதாவது பதில் தராத பொது தகவல் அலுவலரோ இல்லை வந்து பதில் தகவல் தராத தவறாக தந்திருக்க மேல்முறையீட்டு அலுவலர் மீதோ நம்ம வந்து நடவடிக்கை தகவல் ஆணையம் எடுக்குமா, தண்டனை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விளக்கம் வந்து எல்லாருக்குமே தேவைப்பட வேண்டியிருக்கு. நீங்கள் அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்திங்கன்னா எப்படி மாநிலத்துக்கு உயர் நீதிமன்றமோ அதே மாதிரி தகவல் சார்ந்த இதுக்கு வந்து தலைமை இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தகவல் ஆணையம் தான். தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட செயல்பாடு பார்த்திங்கன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு நிகரான செயல்பாடு. ஏன்னா தமிழ்நாடு தகவல் ஆணையம் இல்லை, பொதுவாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நீங்கள் எந்த தகவல் வந்து பதிலாக பெற்றாலுமே அதை ஒரு ஆவணமாக வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் எந்த வழக்குக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலான்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் அவங்களோட செயல்பாடு வந்து ஒரு ஆணையம்ன்றதை விட ஒரு நீதிமன்றத்துக்கு நிகரான அவர்களோட செயல்பாடு கண்டிப்பாக இருக்கும். அதே நீதிமன்றத்துக்கு நிகர்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க வந்து தண்டனை கொடுப்பாங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பாக தண்டனைகள் இருக்குது. அது இரண்டு வகையான தண்டனைகள் இருக்குது. ஒன்று பணத்தண்டம், அதிகபட்சம் இருபத்தஞ்சாயிரம் வரை தகவல் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு பொது தகவல் அலுவலர் வந்து போதுமான தகவலை வழங்காமல் இருந்தாலோ இல்லை வழங்கவே இல்லைனாலோ தகவல் ஆணையம் வந்து சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர் மேல் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கக்கூடிய அதிகபட்சம் இருபத்தஞ்சாயிரம் தண்டம் விதிக்கலாம்.
அபராதம், தண்டம் விதிக்கிறான்.
இந்த தொகை வந்து அவங்களுடைய சம்பள தொகையிலேருந்து கழிச்சுக்கப்படும். கழித்து கொண்டு இந்த தொகை வந்து மனுதாரருக்கு நேரடியாக வழங்கப்படக்கூடும். அது இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா துறை ரீதியான நடவடிக்கை, டிசிப்ளினரி ஆக்ஷன். அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அது அது வந்து அவங்களோட பிளாக் மார்க் மாதிரி ப்ரொமோஷனில் நெக்ஸ்ட் லெவல் போகிறது இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இது அஃபெக்ட் ஆகும்.
ஆ ஆ
இந்த ரெண்டு வகையான தண்டனைகள் வந்து தகவல் ஆணையம் வந்து வழங்கலாம்.
ஓகே ஓகே ரொம்ப சிறப்பு.
அவங்களுக்கு
இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ தகவல் ஆணையம் போனதுக்கப்புறம் அங்கே வந்து யார் விசாரிப்பாங்க, அந்த விசாரணை வந்து எப்படி இருக்கும்?
தகவல் ஆணையத்தில் பார்த்திங்கன்னா முக்கிய இதுன்னு பார்த்திங்கன்னா தலைமை தகவல் ஆணையர்னு சொல்லி ஒரு நபர் இருப்பாங்க. அவங்க அதுக்கு கீழே வந்து இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரை ஒரு தலைமை தகவல் ஆணையர், அவங்களுக்கு கீழே ஒரு ஆறு தகவல் ஆணையர்கள் இருக்கிறாங்க. அது இவங்க வந்து பிரித்து வச்சுருப்பாங்க.
ம்
ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா மொத்த தமிழ்நாட்டுக்கும் இவங்க தான் தகவல் ஆணையர்கள். ஆறு தலைமை தகவல் ஆணையர் சேர்ந்து மொத்தம் ஏழு பேர் இருக்காங்கன்னா ஏழு பேர் தான் மொத்த தமிழ்நாட்டுக்கு சார்ந்த அனைத்து தகவல் ஆணையம் இரண்டாவது மேல்முறையீட்டு வழக்குகளையும் அவங்க தான் விசாரிக்கணும்.
அவங்க தான் விசாரிக்கணும். ஓகே.
அப்படி இருக்கும் சூழ்நிலையில் வந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு கட்டமைப்பு வச்சுருக்காங்க, பிரிவு வச்சுருக்காங்க. நாலு பிரிவாக பிரித்து வச்சுருக்காங்க. ஏபிசிடின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செக்ஷன் மாதிரி இந்தந்த பிரிவு வந்து இந்தந்த வழக்குகளை வந்து இந்த தகவல் ஆணையர் தான் விசாரிப்பாங்க. இது சா இந்தந்த மாவ வருவாய், இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வருவாய் சார்ந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக வருவாய் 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 மற்றும் பேரிடர் மேலாண்மை அந்த துறை சார்ந்த வழக்குகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொத்த மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்க மொத்த மாவட்டத்தை வந்து பிரித்து ஒரு ஆறு இதுவாக பிரித்து அவங்களே லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க.
ம் ம் மேலாண்மைத்துறை.
இந்தந்த மாவட்டம் சார்ந்த வருவாய் சார்ந்த புகார்கள் வந்துச்சுன்னா இந்த ஆணையர் தான் விசாரிப்பாங்க. பை டிஃபால்ட்டாக இவங்க தான் அந்த வருவாய் சார்ந்த இது வந்தாலே விசாரிப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. அது போக ஒவ்வொரு துறையிலையும் சிறப்பு வாய்ந்த தகவல் ஆணையர்களாக தான் அவங்க இருப்பாங்க.
ம்
அப்படிங்கும்போது கல்வித்துறை சார்ந்த எந்த தகவல் வந்தாலுமே அதை ஒரு தனி தகவல் ஆணையருக்கு வந்து ஒதுக்கிடுவாங்க. கல்வித்துறை சார்ந்த அனைத்து தகவலையுமே இவர் தான் விசாரிப்பாங்க. சுகாதாரத்துறை த சார்ந்த எந்த த தகவல் எந்த மாவட்டத்தில் வந்தாலுமே இந்த தகவல் ஆணையர் தான் விசாரிப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு தகவல் ஆணையருக்கும் சிறப்பு கொடுத்து அவங்களுக்குன்னு தனி ஒரு துறையை ஒதுக்கிடுவாங்க. அது வருவாய்க்கு மட்டும்தான் அந்த மாவட்டங்களை ஒதுக்குவாங்க. மற்ற எல்லா துறை சார்ந்த இதுவுமே அந்த துறை ரீதியாகவே அவங்களுக்கு ஒதுக்கிடுவாங்க. அது ஃபுல்லாகவே அதுபடி தான் அந்த தகவல் ஆணையர் வந்து செயல்படுவாங்க.
ஓகே ஓகே.
அது
விசாரணை எப்படி நடக்கும் இங்கே?
தகவல் ஆணையத்தில் விசாரணை பார்த்திங்கன்னா பொது தகவல் அலுவலர் மற்றும் மனுதாரர் ரெண்டு பேருமே கூப்பிட்டு நேரில் வர வச்சு விசாரணை செய்வாங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக மனு போட்டீங்க, என்னென்ன தகவல் அவங்க தந்திருக்காங்க. அவங்க பொது தகவல் அலுவலர் வந்து வரும்போது தகவல் என்னென்ன அனுப்புனாங்க அந்த நகலையும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்ம போகும்போதும் என்னென்ன ஆவணங்கள் நம்ம கேட்டிருந்தோமே அந்த தகவல் மனுவையும் நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிட போகிறோம். அவங்களுக்கும் தனியாக ஒதுக்கப்பட்ட அறை இருக்கும், விசாரணை அறை தனியாக இருக்கும். அங்கேயே வச்சு அவங்க விசாரணை செய்வாங்க. அது ஃபுல்லாக நீதிமன்றம் மாதிரி ரெண்டு பேருமே வச்சு ஒரு ம தகவல் ஆணையர் அவர்களே நேரடியாக விசாரிப்பாங்க. கூட வந்து நம்ம பேசுகிறத வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நோட்ஸ் குறிப்பு எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க தான் ஜட்ஜ்மெண்ட் ஃபுல்லாக டைப் பண்ணி எல்லாம் நமக்கு இது பண்ணுவாங்க. இது வந்து இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேரடியாக தான் நடந்துக்கிடுச்சு. இப்போ கடந்த இரண்டு வருடமாக கொரோனா காரணன்றதால ஃபோன் மூலமாகவே பண்ண ஆரம்பித்தாங்க.
ம் ஃபோன் மூலம் கான்ஃபரன்ஸ் போட்டு.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே தெரியப்படுத்திடுவாங்க. அது நேரடியாக வரதா இருந்தாலும் சரி, ஃபோன் மூலமாக வந்தாலும் சரி, முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே தெரியப்படுத்தி இந்த தேதியில் இந்த நேரத்துக்கு வந்து உங்களுக்கு விசாரணை இருக்குது, நீங்கள் இருந்துக்கிறேன்னு சொன்னோன்னே ஒரு ச தகவல் ஆணையரோட பிஏ முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க அவங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த தேதியிலையும் பிஏ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் பேசணும்னு சொல்லி லைனில் போட்டு கான்ஃபரன்ஸில் வச்சு பேசுவாங்க அது ஃபுல்லாக.
இப்போ நம்ம தகவல் ஆணையத்துக்கு மனு அனுப்புகிறோம், ரெண்டாம் மேல்முறையீடு அனுப்புகிறோம். அனுப்புன மனுவுக்கு வந்து அங்கே எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும்? ஒருவேளை நம்மளுக்கு வந்து அவங்க திரும்ப என்ன நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொபைல் குறுஞ்செய்தி அனுப்புவாங்க. அந்த குறுஞ்செய்தியில் வந்து வழக்கு நம்பர் பதியப்பட்டிருக்கும். ஸோ அந்த வழக்கு நம்பரை வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதை குறித்து கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லுங்கள். அந்த வழக்கு எண்ணை வந்து நம்ம ட்ரேஸ் பண்ணி பார்க்குறது எப்படி? இல்லை நம்ம மொபைல் நம்பருக்கு நம்மளுக்கு மெசேஜ் வரலை, நம்ம அவங்க ரிசீவ் பண்ணாங்களானே தெரியலை, இல்லை நம்ம பே நம்ம பேருக்கு தான் வழக்கு பதியப்பட்டிருக்கா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல அப்படின்னா நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது? அதற்கான வழிமுறை இருக்கா?
கண்டிப்பாக சார். இப்போ எனக்கு சமீபத்தில் தகவல் ஆணையத்தில் விசாரணைக்கு வரும்போது சாரோட பிஏ, தகவல் ஆணையரோட பிஏ வந்து நம்ம ஃபோன் பண்ணி இந்த தேதியில் உங்களுக்கு விசாரணை இருக்குதுன்னு சொல்லும்போது நமக்கு ரெண்டு மூணு இது தொடர்ந்து இருக்கிறப்ப நம்மளோட வழக்கு ஒன்று விசாரணைக்கு வரும்போது அவங்க வழக்கு என்ன சொல்லி சொல்லியிருந்தாங்க, இந்த வழக்கு சார்ந்து உங்களுக்கு விசாரணை இருக்குன்னு. அப்போ நமக்கு என்ன வழக்கு என்ன, இப்போ எனக்கு நான் மூணு நாள் இது பெண்டிங்கில் இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டினாக படிங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க கொஸ்டின் படித்தாங்க, இது சார்ந்த இது அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் அப்படின்னு. இப்போ ஒரு சில நேரத்தில் வந்து மெசேஜ் வந்துடும், எஸ்எம்எஸ் அவங்க பதிவு பண்ணோடனே நமக்கு மெசேஜ் வந்துடும். ஒரு சில நேரத்தில் வராத சமயத்தில் நீங்கள் இரண்டாவது மேல்முறையீடு பதிவு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஏடி கார்டு வந்ததுக்கப்புறம் அவங்க ரிசீவ் பண்ண தேதியிலேருந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஏன்னா நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் இது போட்டே ஒரு வருஷம் ஆக போகுது, இவ்வளோ நாள் இதுன்னா, இல்லை சார் ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் பெட்டிஷன் வருது, எல்லாத்தையுமே நாங்கள் பிரித்து படித்து டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணி ஆன்லைனில் ஏற்றி எங்களுக்கும் ஃபார்மாலிட்டி இருக்குது, அதனால் கொஞ்ச நாளில் கொஞ்சம் இருந்தாலும் குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்தந்த செக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அவைலபிலிட்டி இருக்கும்போது வந்துடும் சார்னு சொல்லும்போது அவரே சொன்னார்னா ஒரு மாதம் கழித்து நீங்கள் எங்களுக்கு ரிசீவ் ஆன ஒரு மாதம் கழித்து நீங்கள் ஆன்லைனில் வந்து Search for second register second அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது.
ஆப்ஷன் அது
அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட இணையதளம் ஒன்று இருக்குது, T N S I C dot G O V dot I N சரிங்களா. அந்த இணையதளத்தில் போனீங்கன்னா அதில் மெயின் பேஜ்லேயே உங்களுக்கு வந்து அந்த சர்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மா இப்போ எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ளே இருக்கிற அந்த மனுக்கள் வந்து ரிசீவ் பண்ணதை நீங்கள் சர்ச் பண்ணணும்னு கேட்கும். அந்த தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மாவட்டம், மனுதாரரோட மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து மனு அனுப்புனீங்களோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணும்போது அதில் மொத்தமாக எத்தனை பதிவு பண்ணியிருக்காங்களோ அந்த மொத்தமாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஒரு நாள் செலக்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு மாதம் செலக்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு வருஷம் செலக்ட் பண்ணாலும் மொத்த பதிவுகளும் உங்களுக்கு வந்துடும். அதை நீங்கள் வந்து உங்களோட பெயரை தேர்வு செஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இதில் நீங்கள் தாராளமாக.
இப்போ வந்து அந்த மாதிரி டேட்டு தெரில, மறந்துருச்சு, ஒருவேளை பேர் வாரியான ஆப்ஷனில் தேட முடியுமா?
கண்டிப்பாக இதில் வந்து தேதின்னு மட்டும் கிடையாது, நீங்கள் உங்களோட பேரை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். அது குறிப்பிட்ட இப்போ நீங்கள் ஒரு ராமநாதபுரம் மாவட்டம் எடுத்துக்கணும்னா ஒரே தேதியில் ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஒரு நூறு வந்திருக்குன்னா நீங்கள் நூறையும் தேடுறதுக்கு பதிலாக உங்களோட பேரை ஒரு முழு முழு பேரை போல் பாதி பேரையை போட்டு அதில் தொடக்கக்கூடிய இதை வச்சு நீங்கள் அதில் தேர்வு செய்யலாம் நீங்கள் கண்டிப்பாக.
ஓகே ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நிறைய பேருக்கு ரெண்டாவது மேல்முறையீடு எப்படி பண்ணுறது அப்படின்னு ஃபார்மட் இருக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைய வழக்கறிஞர்களை போய் சந்திக்கும் போது நாங்கள் உருவாக்கி தரோம், எங்களுக்கு பேமெண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் மட்டும் இல்லை, நிறைய சமூக ஆர்வலங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறதாகவும் கேள்விப்படுறேன். அந்த மாதிரி இருக்க உறவுகளுக்கு ஃபார்மட் ஃபார்மட்னு கேட்டுகிட்டே இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன வழிமுறை? ஃபார்மட் வந்து இணையத்தில் இருக்கா? அது விதிமுறை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு ஃபார்மேட் கண்டிப்பாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இதுக்கு வந்து வழக்கறிஞரையோ இல்லை அந்த விஷயத்தில் பிரபலமானவர்களை யாரையும் நம்ம தேடி அலைய தேவையில்லை. அதுக்காக நம்ம தனியாக பணம் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு தகவல் ஆணையம் இணையதளத்தில் போனாலே மேலே த தலைப்பிலே பார்த்தீங்கன்னா ஃபார்மட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஆப்ஷன்
ஏன்னா நான் ஃபார்மேட்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது மேல்முறையீடுக்கான ஃபார்மேட் வந்து தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழியிலுமே இருக்குது.
ரெண்டு மொழியிலுமே இருக்குது. ஆ சரி,
நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அதில் கேட்டிருக்க டீட்டெயில் மட்டும் ஃபில் பண்ணாலே போதும். நீங்கள் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுற பட்சத்தில் அதில் எல்லா தகவலுமே நீங்கள் கையில் எழுதுறா இருந்தால் என்ன தகவல் எழுதணுமோ அது எல்லாமே அதிலே பிரிண்டடாக இருக்குது.
ஓகே ஓகே
அங்கே எங்கெல்லாம் நீங்கள் உங்களோட தகவல் ஃபில் பண்ணணுமோ அந்த இடத்துல வந்து போதுமான இடைவெளி விட்டுருப்பாங்க, கோடு போட்டிருப்பாங்க. அந்த கோட்டு மேலே நீங்கள் நிரப்புனா மட்டும் போதும். அதை அப்படியே நீங்கள் ஃபைல் பண்ணாலே போதும். அதில் நீங்கள் ஸ்டாம்ப் போட்டணும்னு அவசியம் இல்லை, வேறு எதுவுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. தமிழ் ஆங்கிலம் தெரியாதவங்களுக்கு தமிழ்லேயே அந்த ஃபார்மேட் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மேட்டே பயன்படுத்தலாம். நீங்கள் கையில் எழுதி இந்த மாதிரி தான் சொல்லணும், இல்லை உங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் தகவல் சொல்லணும்னா அதே இல்லை ஃபார்மேட்டில் அது வந்து மூணு பக்கம் நாலு பக்கம் இருக்கக்கூடிய ஃபார்மேட்டு. அதில் வந்து ரெண்டாவது பக்கம் மூணாவது பக்கத்துக்கு கீழே இடம் நல்ல பிரகாசமான இடம் இருக்குது.
கொடுத்துருக்காங்க. ஆ கொடுத்துருக்காங்க.
அங்கே நீங்கள் கூடுதல் தகவல் ஏதாச்சும் எழுதணும்னா அங்கே நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். நீங்கள் அதுக்காக வந்து நீங்கள் தனியாக போய் ஃபார்மேட்டுக்கு அலையன்ற அவசியம் இல்லை.
எழுதிக்கலாம் எழுதிக்கலாம்.
அது நீங்களே ஃபோன்லேயே எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
அது
ரொம்ப மகிழ்ச்சி சார். கடைசி அவங்கள்ட்ட ஒரு கேள்வி. இப்போ தீர்வே கிடைக்கல அப்படிங்கிறவங்க தகவல் ஆணையத்துக்கு போகிறாங்க. அங்கே தகவல் ஆணையமும் ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்துருச்சு, இத்தனை நாட்களுக்குள்ளே பதினஞ்சு நாள் இவ காலத்தவணை விதித்து பொது தகவல் அலுவலருக்கு உத்தரவு போட்டுருவாங்க. ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்ததுக்கப்புறமும் அந்த பொது தகவல் அலுவலர் சரியான பதில் தரமாட்டுறாங்க, மேல்முறையீட்டு அலுவலர் சரியான பதில் தரமாட்டுறாங்க. நாங்கள் என்ன செய்கிறது? இதுக்கு நாங்கள் நீதிமன்றம் தான் போகணுமா? இதுக்கு வேறு வழி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது?
இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீதிமன்றம் வந்து உடனே போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயே ஒரு பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாவது மேல்முறையீடு செய்ததுக்கப்புறம் விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் இத்தனை நாட்களுக்குள்ளே பொது தகவல் அலுவலர் வந்து மனுதாரருக்கு வந்து கோரிய தகவல்களையோ இல்லை என்ன மாதிரி தகவல் கொடுக்கணுமோ அந்த தகவலை கொடுங்கன்னு சொல்லி ஆணை நிறைவேற்றப்பட்டதுக்கப்புறம் அந்த ஆணை பிறப்பித்ததுலேருந்து இத்தனை நாட்களுக்குள்ளன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இத்தனை நாட்களுக்குள்ளே பொது தகவல் வந்து மனுதாரருக்கு போதிய தகவலை கொடுத்துட்டு அதோட ஒரு நகலை வந்து மின்னஞ்சல் மூலமாகவும் தபால் மூலமாகவும் இப்போ தகவல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லி அந்த கடிதத்திலே க நம்ம நேரடியாக வந்து பெற்றுக்கணும்னா நம்மளோட கையெழுத்தும் வாங்கி தகவல் ஆணையத்துக்கு வந்து அனுப்பி வைக்கணும்னு தான் அந்த க கடிதத்திலே போட்டிருப்பாங்க, ஆணையிலே போட்டிருப்பாங்க.
நான் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே கொடுக்கணும்.
ஆனால் அப்படி செய்யாமல் அது ஒரு பொருட்படுத்தாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க சொன்ன தகவல் ஆணையர் வந்து பிறப்பிக்கும் போதே பதினஞ்சு நாட்களுக்குள் முப்பது நாட்களுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த நாட்கள்லேருந்து ஒரு இரண்டு மூணு நாட்கள் பார்த்துட்டு போதுமான தகவல் நமக்கு வராத பட்சத்தில் ஆணை நிறைவேற்றப்படாமை, அதாவது தகவல் ஆணையம் கொடுத்த ஆணையை நிறைவேற்றாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்லி அதுக்குன்னு தனியாக ஒரு ஃபார்மேட்டும் இருக்குது.
ம் அந்த ஃபார்மட் ஆப்ஷன்ஸ்லேயே இருக்காது.
அந்த ஃபார்மேட் ஆப்ஷன்லேயே தமிழ் ஆங்கிலம் ரெண்டு மொழியிலையும் அந்த ஃபார்மேட் இருக்குது.
ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு.
நீங்கள் அந்த ஃபார்மேட்டை நீங்கள் எடுத்து ஃபில்லப் பண்ணி என்றைக்கு கேஸ் நம்பரு, நீங்கள் உங்கள் பே உங்கள் பற்றின அடிப்படை தகவல், கேஸ் நம்பரு, என்ன ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, பொது தகவல் யார், எத்தனை நாட்களுக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி அடிப்படை தகவலை ஃபில் பண்ணி நீங்கள் அதையே நீங்கள் ஒரு இது புகார் மனு மாதிரி நீங்கள் அதையும் நீங்கள் சமர்ப்பிக்கலாம் அந்த இதில் நீங்கள்.
சமர்ப்பித்த உடனே துறைதே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நம்பலாமா? நூற்றுக்கு நூறு சதவீதம்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இரண்டாவது மேல்முறையீடு செஞ்சு தகவல் ஆணையம் வர போகிறதே பொது தகவல் வந்து சரியாக இல்லைன்றதுக்காக தான் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த தகவல் ஆணையர் வந்து ஒரு ஆணையை பிறப்பிச்சு நீ இப்படி சொ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதையும் மதிக்காமல் இருக்கிற பொது தகவல் அலுவலர் மேலே வந்து கண்டிப்பாக நம்ம புகார் பண்ணுறதுக்காக தான் ஆணை நிறைவேற்றாமை நான் கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு சொல்கிற அந்த இது வந்து நம்ம ஃபைல் பண்ணுறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் ஆணையத்தோட இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா என்சின்னு போட்டிருப்பாங்க. கேஸ் நம்பரு நீங்கள் ஜென்ரலாக போய் கேஸ் நம்பர்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப இந்த சொன்ன வழிமுறையில் போய் பார்க்கும்போது ரெஜிஸ்டர் பண்ண கேஸ்லாம் பார்க்குறப்ப என்சின்னு போட்டிருப்பாங்க கேஸ் நம்பருக்கு பக்க கடைசியில் அது அது வந்து நான் கம்ப்ளைண்ட்ஸ். இந்த மாதிரி நானே நிறைவேற்றாமை இந்த அது கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அவங்க எடுத்து கேஸை வந்து கிளியர் பண்ண பார்ப்பாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஃபுல்லாக
இப்போ இதில் எதுவுமே எங்களுக்கு தீர்வு இல்லை, தகவல் ஆணையம் போய் எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை அமையலை அப்படின்னா இந்த நம்ம எல்லா ஆர்டிஐ பண்ண அந்த மனுவெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியுமா?
தாராளமாக உங்களுக்கு தொடங்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அதோட அடுத்த கட்டமே நீதிமன்றம் தான். அது கடைசி கட்டம், அடுத்த கட்டம்ல கடைசி கட்டமே நீதிமன்றம் தான். அது நீதிமன்றத்தில் நீங்கள் நீங்கள் போராடினதுக்கான மொத்த ஆவணங்களையும் கொண்டு போய் அவங்க கொடுத்த பதில்கள் நீங்கள் என்னென்ன இது வந்து நீங்கள் முறைப்படி தான் போகணும். பொது தகவல் முதல் மேல்முறையீடு, இரண்டாவது மேல்முறையீடு, விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் அது ஆணை நிறைவேற்றாமல் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமும் முறையான தீர்வு இல்லைன்னு சொல்லி நீங்கள் அதுக்கப்புறம் தான் நீங்கள் மனு போட முடியும். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம் நீங்கள் அதில்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி நம்முடைய சேனல் உறவுகளுக்கு நம்ம கேட்ட கேள்விக்கு அத்தனைக்கும் பதில் வழங்கியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் இது போல் நல்ல தகவல்களை நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனலில் கொடுப்போம். சகோதரர் சேனல் ஏதாச்சும் செய் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், கடைசிலையும் சொல்கிறேன். அந்த வீ அந்த சேனலோட லிங்க் நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காமல் பார்த்து எல்லா உறவுகளும் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை திரும்ப நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி.